தமிழக அரசு அதிகாரிகள் மீது முதலமைச்சருக்கு நம்பிக்கை இல்லை என்பதால் SIR-க்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
எஸ்ஐஆர்ல எந்த விதமான குழப்பமும் இல்லைங்க. ஏன்னா எஸ்ஐஆர்ங்கிறது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அது என்ன பண்ணுதுன்னா, இப்ப இருக்கிற ஓட்டரை மட்டும் தான் செக் பண்றதே ஒழிய புது ஓட்டரையோ எடுக்கிறதையோ மத்த புதுசா ஓட்டர்ஸ ரிஜிஸ்டர் பண்றது கிடையாது. அதனால புதுசா யாருமே ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இருக்கின்ற ஓட்டெல்லாம் கரெக்டா இருக்கா, அந்தந்த ஓட்டெல்லாம் அந்தந்த தொகுதியிலையும் அந்தந்த பூத்துலயும் கரெக்டா இருக்காங்கிறது மட்டும் தான் செக் பண்றாங்க. அதனால அதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. அது செய்யறதெல்லாம் மறுபடியும் சொல்றேன், தமிழக அரசு அதிகாரிகள், இவர் தமிழக அரசு அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லாமல் அதை வந்து குற்றம் சொல்லிக் கொண்டிருப்பது வந்து அவர் அந்த தமிழக அரசு அதிகாரிகளுக்கு எந்த விதமான அவர் சொன்ன எந்த விதமான ப்ராமிஸையும் கீப் அப் பண்ணல. இதையும் அவங்கள வந்து அவங்க தவறாக செய்வாங்க. அவர் ரெண்டாவது வாட்டி அதுக்கு பதில் சொல்லும் போது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் கீழே போயிடுவாங்கன்னு. அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. அவங்க கலெக்டர் கீழே தான் போறாங்க. அப்படி யார் கீழே வேலை செய்தாலும் தமிழக அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்படுவாருங்கிற நம்பிக்கை அவருக்கு ஏன் இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியல.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.